இந்த பணத்தை வேகமாக ஈர்க்கிறது எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயங்க, பணம் நம்மளுக்கு வரணும் அப்படின்னாலே நம்ம பிரதானமாக உழைக்கணும். இதுதான் வந்து பாருங்க பணத்தை ஈர்க்க உழைக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாது.
கூடிய வழி.
எனக்கு ஓடிட்டே இருக்கணும், உழைச்சிட்டே இருக்கணும், அதுதான் என் வாழ்க்கையினோட தலையாய கடமை அப்படின்னு நினைச்சா நம்மளுக்கு எப்பயுமே பணத்தட்டுப்பாடு இருக்காது. அதே மாதிரி பாருங்க, நம்ம காசு பணம் எல்லாம் வைப்போம்.
ஆனா
இந்த காசு பணத்துல நம்ம என்ன பண்றோம், ஒரு லாக்கர் வச்சு அந்த லாக்கர்ல அடுக்கி அடுக்கி கட்டுக்கட்டா வைக்கிறோம். இருக்கிறவங்க இல்லாதப்பட்டவங்க ஏதோ வரக்கூடிய வருமானத்தை எடுத்துட்டு போய் பீரோல தான் வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வைக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செல்வம் சேர்ந்துட்டே இருக்கும்.
மாதிரி வைக்காம
அதுக்கு முன்ன பிரதானமா ஒரு விஷயம் சொன்னேன். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பணத்தை வேகமாக ஈர்க்க கற்றுக்கொள்ளுங்கள், பணத்தை ஈர்க்கும் ரகசியங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு. இந்த பணத்தை வேகமாக ஈர்க்கிறது எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயங்க, பணம் நம்மளுக்கு வரணும் அப்படின்னாலே நம்ம பிரதானமாக உழைக்கணும். இதுதான் வந்து பாருங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய வழி. உழைக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாது. எனக்கு ஓடிட்டே இருக்கணும், உழைச்சிட்டே இருக்கணும், அதுதான் என் வாழ்க்கையினோட தலையாய கடமை அப்படின்னு நினைச்சா நம்மளுக்கு எப்பயுமே பணத்தட்டுப்பாடு இருக்காது. ஆனா இப்படி பயங்கரமா உழைக்கிறவங்களுக்கும் பணத்தட்டுப்பாடு அப்படின்றது நான் பார்க்க தாங்க செய்யறேன். எத்தனையோ ஜோதிடம் பார்க்க வருவாங்க. அப்போ வந்து பாருங்க, எத்தனையோ பேர் வரும்போது அதில் எனக்கே நிறைய பேரை தெரியும். அவங்க பிரதானமா உழைப்புக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்க தான். இருந்தாலும் நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமா அமையாது. அப்படிப்பட்டவங்க அப்போ அவங்களுக்கு வந்து பாருங்க, நாங்கள் சில பல வந்து ஒரு ரகசியங்களை சொல்லுவோம், ஒரு சூக்ஷமங்களை சொல்லுவோம். இது பெரிய ரகசியம்னு இல்லை, சூக்ஷமங்களை சொல்லுவோம். அந்த மாதிரி சில சூக்ஷமங்களை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். பொதுவாக வந்து பாருங்க, நம்ம தூங்கும்போது தலையை மேற்கு வச்சு படுக்கணும், கிழக்கு வச்சு படுக்கக்கூடாது. அதே மாதிரி வடக்கு வச்சு படுக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வடக்கு வச்சு நம்ம படுத்தோம் அப்படின்னா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க, வடக்கு வச்சு படுக்கக்கூடாது கண்ணு, தலையை வடக்கு தலை வச்சு படுத்தா வீணா போயிடுவாங்க அப்படிம்பாங்க. அது வீணா போயிடுவாங்களா அப்படின்னா இல்லை, வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது, அவங்களோட செல்வம் குறையும் அப்படின்றது தான் உண்மை. அது வந்து அவங்களுக்கு அது சொல்ல தெரியாதனால அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் தண்ணீர் குழாய்களில் எப்பயுமே தண்ணீர் வந்து சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வரக்கூடாதுங்க. இது நம்மளோட செல்வம் கரையறதுக்கு ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக வீட்டில் குழாய்கள் இருக்கு அப்படின்னா அதை கரெக்டாக சரி வர பராமரிங்க. இந்த மாதிரி தண்ணீர் வந்து விரயமாக கூடாது. பொதுவாகவே ஒரு வார்த்தை உண்டு, நீர் சிந்துனா சீர் சிந்தும் அப்படிம்பாங்க. இப்ப நம்ம சமையல் அறையில தண்ணி செலவு பண்ணாம என்ன பண்ண முடியும்? தண்ணி நிறைய செலவு பண்ணுங்க, வேண்டாம் இல்லை, தேவையில்லாம ஊத்துறது அத்தியாவசிய செலவு அப்படின்றத நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கணும். இப்போ ஒரு சிலர் ஒரு டம்ளர் வந்து ஃபுல்லும் அந்த குழா வந்து ஃபுல்லும் திருப்பி விட்டுருவாங்க, ஒரு டம்ளர் கழுவுறதுக்கு தண்ணி ஊத்திட்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நார்மலா நம்ம வந்து பாத்திரம் கழுவ, துணி துவைக்க தண்ணி தேவை தானே, அந்த இயற்கையா எவ்வளோ தேவையோ அதை செய்யுங்க, அளவுக்கு அதிகமாக செய்யக்கூடாது அப்படின்றது அதுக்கு அர்த்தம்.
தண்ணியே யூஸ் பண்ணக்கூடாது, அது அர்த்தம் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சூக்ஷமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, வீட்டில் கிழக்கு பகுதியில் ஒரு குட்டி பானை, இப்போ வந்து பாருங்க, உண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க இல்லைங்களா? உண்டியை வந்து இப்போ தான் நம்ம பிளாஸ்டிக்கில் வைக்கிறோம், நிறைய விஷயங்கள் அழகழகாக வந்து உண்டியெல்லாம் வருது. ஆனால் உண்டி அப்படின்னாலே மண் பானை தான். அதுவும் வந்து பாருங்க, மண் பானை, ஒரு சின்ன குடுவை, அதில் துணி கட்டி அதில் ஒரு ஓட்டை போட்டு வச்சுருப்பாங்க, அதில் போட்டுருது. அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இல்லை உண்டி மண்ணில் அழகழகாக கலர் கலராக விற்கிது, அந்த மாதிரி ஒரு சின்ன உண்டி வாங்கி, மண்ணால் ஆன உண்டி அது வாங்கி நம்ம கிழக்குல வச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் வச்சிடணும். தூக்கிட்டு போயிடுவாங்க இல்லையா, அதுக்காக வச்சுட்டு தினம்தோறும் அதில் ஒரு ரூபாயான போட்டு வைக்கணும். இது எதுக்கு அப்படின்னா, தினம்தோறும் அதில் காசு விழணும். இது எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு செல்வம் மறைமுகமாக சேர்ந்துட்டே இருக்கிறதுக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் வண்ண மீன்கள் கண்டிப்பாக வைங்க. வண்ண மீன்கள் மகாலட்சுமியோட வாசம். வீட்டில் வந்து பாருங்க, இந்த நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் எதுக்கு இருக்கு அப்படின்னா வண்ண மீன்களுக்கு இருக்கு. ஆக வண்ண மீன்கள் கண்டிப்பாக வைங்க. வீட்டில் வசதி இருக்குன்னா சின்ன சின்ன குருவிகள் அழகாக வந்து பாருங்க, அது சத்தமிட்டுட்டே இருக்கணும். அதுலேயே லவ் பேர்ட்ஸ் வைங்க. ஏன்னா லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து வெளியே போய் பறந்து அவங்க அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே போய் பறக்குறாங்க அப்படின்னும் போது கள்ளிச்செடி விஷச்செடியெல்லாம் சாப்பிட்டு இறந்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களை வைங்க. ஆனால் அது கூட இவ்வளோண்டு கூண்டில் வைக்கக்கூடாது. அவங்களுக்கு பறக்கிறதுக்கு நல்ல சுதந்திரம் வேணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வைக்கணும். எங்களால் அவ்வளோ பெரிய கூண்டெல்லாம் வைக்க முடியாதுன்னா நீங்கள் வைக்க வேண்டாம். ஏன்னா ஒரு உயிரை வதச்சி நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை சேர்த்துக்கூடாது, அது பாவம் தான் சேரும். ஒரு உயிரை சந்தோஷப்படுத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் நல்லது. தாயாரோட கடாட்சம், பகவானோட கடாட்சம், எந்த கடவுளான இருக்கட்டும் அவங்களோட கடாட்சம் அப்படின்றது கிடைக்கும். ஒரு உயிரை வதச்சி, ஒரு உயிரை கொடுமைப்படுத்தி, ஒரு உயிரை வந்து நம்ம துன்புறுத்தி நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வர வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த அதிர்ஷ்டமே வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம முடிவெடுக்கணும். அது அதிர்ஷ்டம் வரவும் வராது. சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம உணவு மேஜை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது டைனிங் டேபிள். டைனிங் டேபிளில் வந்து பாருங்க, நம்ம பழங்கள் தினம்தோறும் ஒரு 2 பழம், ஒரு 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 ஆப்பிள் இல்லை 2 வாழைப்பழம் ஏதோ ஒன்று வீட்டில் கொய்யாப்பழம் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒரு கூடையில் வச்சு அந்த உணவு மேஜை மேலே வைக்கணும். அதுக்கு நேராக வந்து பாருங்க, ஒரு வட்ட வடிவ கண்ணாடி நம்ம வந்து மாட்டிடணும். அந்த உணவு மேஜையில் இருக்க அந்த பழங்களோட பிரதிபிம்பம் அந்த கண்ணாடியில் தெரியணும். இல்லைம்மா நாங்கள் பழம்லாம் வாங்க மாட்டோம், சாப்பாடு தான் செஞ்சு வைப்போம். பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன சாப்பாடு செய்கிறீங்களோ அதை வச்சிடுங்க. வச்சு அதனோட பிம்பம் அந்த கண்ணாடியில் தெரிஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி வைக்கும்போது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். அந்த உணவுகளுக்கு பஞ்சம் அப்படின்றது வராது. கண்ணாடி தன் முன்னாடி எதை காமிக்குதோ அதை பிரதிபலிச்சுட்டே இருக்கும். பிரதிபலிச்சு வீடு முழுக்க அதனோட பிரதிபிம்பத்தை பரப்பும். ஆக கண்ணாடி முன்னாடி நம்ம எதை வச்சாலும் அது பன்மடங்கா பெருகும் அப்படின்றது உண்மை. ஆக நம்ம உணவுக்கு பஞ்சமில்லாம இருக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் பழங்களை வைக்க சொல்றோம். அதுக்கும் மேல பழங்களுக்கு நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் உண்டு, அதனால வைக்க சொல்றோம். அதுல ஒரு எலுமிச்சம்பழமும் வைங்க. ஜம்பு வீரப்பழம், ராஜக்கனி, வெற்றிக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் வைங்க. நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம், வெய்யக்காலம் தானே.
ஆக அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம வீட்டினோட வண்ணங்கள் அடிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதில் வெள்ளை சுக்கிரனோட அம்சம், சுக்கிரனோட அம்சம், சந்திரனோட அம்சம். சுக்கிரனோட அம்சம் அப்படின்றதுனால வீட்டில் எப்பயுமே சுக்கிரனோட காரகத்துவம் தான் இருக்கணும். ஆக வெள்ளை, அதை விட்டால் மஞ்சள் கலர், அதுக்கப்புறம் பொன்னிறம், இளம் மஞ்சள், இந்த மாதிரி அடிக்கலாம். இது வந்து குருனோட காரகத்துவம். வீட்டில் குருனோட காரகத்துவம் இருக்கும்போது இறை வழிபாடு நிறைய இருக்கும். வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், பேரு, புகழ், சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே இருக்கும். அதனால குருவனோட காரகத்துவத்தை அதிகப்படுத்திக்கலாம். அதுக்கும் மேலே சிவப்பு, சிவப்பு வண்ணம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினோட காரகத்துவம். செவ்வாய் தான் பூமிக்காரகன். சொத்து, பத்து, வீடு, வாசல் இதெல்லாம் சேர்றதுக்கு அந்த சிகப்பு வண்ணத்தையும் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பாருங்க ஒரு அதிர்ஷ்டத்தினோட வண்ணங்களாகவும் கருதப்படுது. ஆக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, நம்ம காசு பணம் எல்லாம் வைப்போம். இந்த காசு பணத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு லாக்கர் வச்சு அந்த லாக்கரில் அடுக்கி அடுக்கி கட்டுக்கட்டாக வைக்கிறோம். இருக்கிறவங்க இல்லாதப்பட்டவங்க ஏதோ வரக்கூடிய வருமானத்தை எடுத்துகிட்டு போய் பீரோவில் தான் வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வைக்காம நம்ம சுருக்கு பை அப்படின்னு வச்சுக்கணும். இந்த சுருக்கு பை அப்படின்றதே வந்து பாருங்க, இது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரியமான வஸ்து அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுருக்கு பையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குலாப் கலர் அப்படிம்பாங்க. இந்த குலாப் கலர்னா ஒரு அடர்ந்த ரோஜா, இந்த பெங்களூர் ரோஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரோஜா வண்ணம். இது மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு வண்ணம். ஆக அந்த கலர் சுருக்கு பை நம்ம வச்சுக்கிறோம். அந்த சுருக்கு பையிலையும் வந்து பாருங்க, காசை மடிச்சு வைக்கிறது அப்படிலாம் கூடாது. காசை சுருட்டி சுருட்டி வைப்பாங்க. நம்ம இப்போ பெரியவங்களாம் நீங்க பார்த்துருப்பீங்க, சுருக்கு பையில காசை சுருட்டி சுருட்டி வைப்பாங்க. இப்போ நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கோம், சுருக்கு பையில சுருட்டி சுருட்டி இடுப்புல சொருவிப்பாங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க பெரிய பெரிய உரம் இருக்கும். இப்போ நாங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் பாட்டி வீட்டிலலாம் வந்து பாருங்க, விவசாயம் பயங்கரமாக செழிச்சு இருந்த காலகட்டம். அப்போ அவங்களாம் நல்லா உழைச்சாங்க. எப்படின்னா ஒரு நெல் மூட்டை, ஒரு எவ்வளோ நெல் மூட்டை, ஒரு 300 400 மூட்டை போடுறாங்க, இல்லை 1000 1500 மூட்டை போடுறாங்க. அந்த அளவுக்கு விவசாயம் போடுறாங்கன்னா காசு நிறைய வரும் பார்த்தீங்களா, நல்ல கத்த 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 கத்தையாக வரும். மஞ்சள் பையில கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சுருட்டி சுருட்டி ஒரு சுருக்கு பையில ஒவ்வொரு சுருக்கு பையா போட்டு போட்டு அரிசி பானைக்குள்ளே போட்டு போட்டு வைப்பாங்க. அரிசி பானைலாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும், உரை அப்படிம்பாங்க. அந்த உரைக்குள்ளே போட்டு வைப்பாங்க. திடீர்னு போயிட்டு அரிசி பானையிலேருந்து அரிசி எடுத்துன்னு வாங்க, ஏன்னா நாங்கள் போய் அரிசி எடுத்தால் பை பையா வரும். என்னன்னா அதுக்குள்ளெல்லாம் காசு இருக்கும். அப்படி சுருட்டி சுருட்டி இருக்கும். பாட்டி காசு இருக்குன்னா அது விட்டுருக்கண்ணு, அரிசி தூக்கி மேலே போட்டு அரிசி எடுத்துன்னு வா, அரிசி வாரின்னு வா அப்படிம்பாங்க. ஆக இந்த சுருக்கு பையில காசு வைக்கிறது, அந்த காசையும் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி பானைக்குள்ளே உப்பு பானைக்குள்ளே போட்டு வைக்கிறது. ஆனால் உப்பு பானைக்குள்ளே போடுறீங்கன்னா ஒரு கவர் போட்டு சுருக்கு பையில போடுங்க, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. போட்டு வைக்கிறது இதெல்லாம் வந்து பாருங்க, எந்த ஒரு விஷயமும் பணம், நம்ம பணமானா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம் நகை கூட அப்படிதான் போட்டு வைப்பாங்க. அரிசியில வச்சாலோ உப்புல வச்சாலோ அது பன்மடங்கா பெருகும் அப்படின்றது ஒரு தாத்பரியம். ஏன்னா மகாலட்சுமியோட வாசம் அரிசியில வைக்கும்போது அன்னலட்சுமி, உப்புல வைக்கும்போது ஸ்வயம் உப்பை வந்து தாயாரினோட ஒரு கடாட்சம் நிறைஞ்ச ஒரு பொருளாக தான் நம்ம பாவிக்கிறோம், கல்லுப்பு. இந்த மாதிரி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செல்வம் சேர்ந்துட்டே இருக்கும். அதுக்கு முன்ன பிரதானமாக ஒரு விஷயம் சொன்ன உழைப்பு, அதையும் நீங்கள் வந்து கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் எதுக்குமே பஞ்சம் இருக்காது அப்படின்றது நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி பாருங்க, இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. என் பசங்க சார்ந்த ஒரு பிரச்சனை, பசங்க தொழிலில் முன்னேறணும், படிக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகள். கணவர் சார்ந்த பிரச்சனை, கணவர் நல்லா உழைக்கிறாரு, பெருசாக ஒரு முன்னேற்றம் இல்லை, அந்த மாதிரி. எனக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை, வீட்டுக்கே கடன் பிரச்சனை, வீடு கட்ட முடியல, அதுக்கும் மேலே வந்து பாருங்க எல்லாமே இருக்குது, நிம்மதி இல்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம உழண்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தீர்வு அப்படின்றது அவங்க சுய ஜாதகத்திலேயே இருக்குமா. அதுக்கு என்னென்ன கிரகங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சுய ஜாதகத்துல ராகு சரியில்லை அப்படின்னா குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். கேது சரியில்லைன்னா உங்க வீட்டில் நீங்க இஷ்ட தெய்வம் வழிபாடு பண்றீங்க, இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகமே இல்லைன்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தை வச்சு நம்ம சுய ஜாதகத்தையும் பார்த்து அதுக்கு தீர்வும் சொல்ல முடியும். ஆக ஜாதகம் பார்த்துக்கணும் அப்படின்னாலும் எங்களை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னாலும் நிறைய பூஜைகளும் பரிகாரங்களும் நாங்கள் ஆன்லைன்லேயே ஒரு 21 நாள், 11 நாள், ஒரு 48 நாள் இந்த மாதிரி வச்சு நாங்கள் அதை சொல்லி கொடுக்குறோம். அந்த பூஜா விதிகளும் மந்திரங்களும் எல்லாமே கிளாஸ் எடுக்கிறோம், வகுப்பு எடுக்கிறோம், சொல்லி கொடுக்குறோம். விருப்பம் இருக்கவங்க தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ விவரம் சொல்ல தெரியாது. வாய்ஸ் கால் அனுப்புங்க, அதாவது வாய்ஸ் நோட் அனுப்புங்க. வாய்ஸ் நோட் அனுப்பிச்சா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. நீங்கள் தாராளமாக அந்த வகுப்பில் சேர்ந்து பயன்பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.